ப்ரோ புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க ப்ரோ. மத்தியானம் நாட்டுக்கோழி தவிடு வரக்கூடிய வீடியோ தான் ப்ரோ. இவ்வளோ தான் ப்ரோ மொத்தமே தவிடு இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. இல்லைங்க ப்ரோ, தண்ணி பிடிச்சிட்டு வந்துரு. நான் ஃபோனு போச்சு, ஜஸ்ட் நிமிஷம் தப்பிக்கிட்டேன் ப்ரோ. இதான் ப்ரோ என் நிலமை. ஃபோனை கையிலேயே கொண்டு போய் தான் ப்ரோ வீடியோ எடுக்கணும். சில நேரம் அந்த ஹெல்மெட்டில் மாட்டி வச்சுட்டு வீடியோ எடுப்பேன். இல்லை இப்படி தான் ப்ரோ எடுக்கணும். ஆமாம், ரொம்ப ரிஸ்க் ப்ரோ வீடியோ எடுக்குது. தண்ணி வேறு தவிடு கூட்டிகிட்டு நிலைக்கு எல்லோரும் நினைப்பே ப்ரோ, என்னடா எல்லாரும் தவிடு வைக்க தானே, எல்லாரும் வைக்க தான் ப்ரோ. நான் சும்மா ஒரு யூடியூப்பில் வீடியோ போட மட்டும் தான் ப்ரோ எடுக்கேன். வேறு ஒன்றுமே நம்மளால் வீடியோ போட முடியாது. வேறு என்ன வீடியோ போடணும்னு எனக்கு தெரியாது. அதனால தான் ப்ரோ நமக்கு தெரிஞ்சதே வீடியோ எடுத்து போடியது. நான் டெய்லியும் வீட்டில் பண்ணியது தான் ப்ரோ நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி யூடியூப்பில். டெய்லி இதை மாதிரி தவிடு வைக்கிறது தான் ப்ரோ. வேறு யாருமே எதுவும் தப்பெல்லாம் நினச்சிக்கிட்டாதுங்க ப்ரோ. என்ன தெரிஞ்சது இந்த ஒன்றா தான் ப்ரோ. எல்லா கோழியும் நான் வந்துட்டு ப்ரோ. அப்புறம் ஒரு நிமிஷம் நான் வச்சுட்டு வீடியோ எடுத்து இங்கே பாருங்க ப்ரோ, கோழி அதுக்குள்ளே பக்கெட்டு விழுவணும். அதில் கோழிக்கு தவிடு வச்சுருக்கேன். இதில் வந்து தவிடு அப்படியே எல்லா கல்லையும் தவிடு வச்சிடணும் ப்ரோ. கொஞ்சம் முருங்கையில பறித்து வச்சுருந்தேன் ப்ரோ. இதை அப்படியே வச்சுக்கிட்டு வீடியோ தான் ப்ரோ எடுத்துகிட்ருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. என் மத்தியானத்து ப்ரோ மீன் பிடிக்கும். வா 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 பாருங்க ப்ரோ, கோழி அப்படியே தவிடு சாப்பிட்டுட்டு இருக்கணும்.
வேறு கூட்டில் முட்டை பண்ணி பார்க்கலாம் ப்ரோ. இந்த வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டு ரெண்டாவது பார்க்கணும்னு சொல்லி எப்படி எடுத்துகிட்டு ப்ரோ. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. நான் அடுத்த மீன் பிடிக்க போகிறேன் ப்ரோ. இன்னைக்கு இருந்து ஃபுல்லாக ஒரு வலை கட்டியிருக்கேன் ப்ரோ. அந்த வலையை எடுத்து நான் மீன் பிடிக்க போகிறது அப்லோட் பண்ணேன் ப்ரோ யூடியூப்பில். வலை போடியதுலேருந்து மீன் பிடிக்கிறது வரை அப்லோட் பண்ணேன் ப்ரோ. இந்த ஒரு வீடியோ எடுத்துகிட்டு யூடியூப்பில் அப்லோட் பண்ணிட்டு அந்த கிளம்பிடுறோம் ப்ரோ. பாருங்க பாருங்கள் ப்ரோ, மொத்தமாக கோழியெல்லாம் ரொம்ப கம்மியாகிட்டு ப்ரோ. மொதல் நிறைய கோழி கிடந்து ப்ரோ. இப்போ பாருங்கள் பதினஞ்சு பதினாலு கோழி போல் ஏதோ கிடக்கு. எனக்கு கொஞ்ச நாள் தான் ப்ரோ கோழி வளர்க்க ஆரம்பிச்சிடும் பழைய மாதிரி. அப்புறம் டெய்லியும் யூடியூப்பில் வீடியோ வந்துட்டு தான் ப்ரோ இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய கோழியை வச்சு அப்படியே வீடியோ எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லா வீடியோவுக்கும். அடுத்து மீன் பிடிக்க போகக்கூடிய நேரம் அந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணேன் ப்ரோ யூடியூப்பில். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிட்டேன் ப்ரோ. பாய் ப்ரோ எல்லாருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.